வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியது உடம்பு. உடல் குட்டல் சிந்தனை மனிதன். இது இரண்டும் சேர்ந்து செயல்படுவதுதான் மனிதன். உடல் தனியாக இருந்து சிந்தனை இல்லாவிட்டால் நாம் யார் என்று நமக்கே தெரியாது. சிந்தனை உடலுடன் சேர்ந்திருப்பதால் தான் நாம் யார் என்று நமக்கு தெரியும். உடல் எண்பது வகையான ரசாயனம் சேர்ந்த மாமிச பிண்டம். இந்த ரசாயனம் மாறி மாறி வேறு வேறு சதவிகிதத்தில் இருப்பதுதான் உடலில் உள்ள உறுப்புகள். ஆக மொத்தத்தில் செல்களாலான உடம்பு எண்ண முடியாத செல்களினால் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரு பெரிய தொழிற்கூடம். ஒவ்வொன்றுக்கும் நிர்ணயிக்கப்பட வேலையை தானாக செய்து கொண்டிருக்கிறது. இதில் நமக்கு தெரியாமல் நடப்பது தொண்ணூறு சதவீதம், தெரிந்து நடப்பது பத்து சதவீதம். மர்ம தொழிற்கூடம். தினமும் அநேக நோய்கள் தரும் அணுக்கள் காற்றின் மூலமும் தண்ணீர் மூலமும் உடலுக்குள் சென்று நமக்கு தெரியாமலே தொழிற்கூடத்தில் உள்ள தற்காப்பு படையடித்து வீழ்த்தி கொண்டிருக்கிறது. பெரிய அரசு. இதில் ஏதாவது முற்றிப்போனால்தான், அதாவது நமது உடலுக்கு எதிராக வரும் கிருமிகளை அழிக்க முடியாமல் ஆவது, ஒவ்வாதது, வேலை நின்று போகுதல் போன்றவை வந்தால்தான் நமக்கு தெரிய வரும். சரி பண்ணுவதற்கு மருத்துவரிடம் செல்லுகிறோம். ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறார்கள். இந்த உடலை நன்றாக பராமரித்தால் அது நமக்கு நன்றாக பயன்படும். நம் உடலை நாம் பேணுவது மிகவும் அவசியம். காற்று, தண்ணீர், உணவு இம்மூன்றிலும் வாழ்கிறது. காற்று. அநேகருக்கு சுவாசம் என்றால் என்ன என்றே தெரிவதில்லை. பிராணவாயு என்னும் ஆக்சிஜன் நமக்கு தேவை. மூச்சு இழுக்கும் போது நுரையீரலிலிருந்து ஆக்சிஜனை இரத்த சிகப்பணுக்கள் உறிந்து இரத்த ஓட்டத்தில் ஓடி தலை முதல் கால் வரையில் உள்ள செல்களுக்கு போதுமான ஆக்சிஜனை சப்ளை செய்கிறது. நாம் பேசும்போதும் தொழில் செய்யும் போதும் பாதி நுரையீரல் தான் விரிகிறது, போதிய ஆக்சிஜன் கிடைப்பதில்லை. ஆதலால் காலை எழுந்தவுடன் கபாலபட்டி என்ற ஒரு பயிற்சியை செய்தால் எல்லா செல்களுக்கும் போதிய ஆக்சிஜன் கொடுக்கலாம். சும்மா உட்கார்ந்து கொண்டு இடது மூக்கின் வழியாக ஒன்று, இரண்டு, மூன்று என்று மெல்ல எண்ணும் கணக்கில் காற்றை உள்ளே உறிந்து நுரையீரலை நன்கு விரிவடையச் செய்ய வேண்டும். பின் ஒன்று, இரண்டு, மூன்று என்று எண்ணும் கணக்கில் உள்ளேயே வைத்துக் கொள்ள வேண்டும். பின் ஒன்று, இரண்டு, மூன்று என்று எண்ணும் கணக்கில் வாய் வழியாக காற்றை விட வேண்டும். பின் ஒன்று, இரண்டு, மூன்று என்று எண்ணும் கணக்கில் மூச்சே இல்லாமல் இருக்க வேண்டும். பின் இதேபோல் வலது மூக்கின் வழியாக இப்படியே செய்ய வேண்டும். பத்து தடவை செய்தால் உடம்பில் உள்ள எல்லா செல்களுக்கும் ஆக்சிஜன் நூறு சதவீதம் கிடைத்துவிடும். ஒவ்வொரு செல்லும் வாழும் உற்சாகம் பிறக்கும். நோய் தடுப்பு ஏற்படும். தண்ணீர். உடம்பு தாகம் எடுத்தால் தண்ணீர் கேட்கும். அப்போது மட்டும் தண்ணீர் போதுமான அளவு குடித்தால் போதும். தேவைக்கு அதிகமாக தண்ணீர் குடித்து கிட்னிக்கு அதிகம் வேலை கொடுக்கக்கூடாது. தாகம் என்பது தண்ணீர் உடம்பு கேட்கிறது என்பதற்கு உள்ள உணர்வு.
தாகம் எடுக்காமல் தண்ணீர் குடித்து எதற்கு ஓவர்லோட் செய்ய வேண்டும்? நம்மை விட நம் உடல் புத்திசாலி. எது வேண்டுமோ உடனே கேட்கும். உணவு பசி எடுத்தால் மட்டும் சாப்பாடு உடம்பு கேட்கும். அப்போது உணவு கொடுத்தால் போதும். பசிக்காது சாப்பிட்டால் அதுதான் வியாதியின் ஆரம்பம். பசித்தால் முக்கால் பங்கு சாப்பாடு போதும். அளவோடு சாப்பிட்டால் ஆயுள் நாள் கூடும். ஓசியில் வருகிறது என்று இழுத்து கட்டினால் ஓசியாகவே மரணம் வியாதி வரும். சிலர் இரண்டு பிளேட் பிரியாணியை மிகவும் லாவகமாக சாப்பிட்டு விட்டு காண்டாமிருகம் போல் ஏப்பம் விட்டு செல்வார்கள். வயிறு என்கிற அறவை இயந்திரம் அவரை திட்டி திட்டி அரைக்கும். காலை டிபன் இரண்டு, மதியம் முழு சாப்பாடு, இரவு எதுவும் இரண்டு சாப்பிட்டு பாருங்கள், மலச்சிக்கலே வராது. வாயை மூடி உணவை மென்று சாப்பிட்டால் ருசி பத்து மடங்காகும். இன்சுலின் அதிகமாக சுரக்கும். அதிக பயன்கள் உண்டு. சிலர் எந்த நேரம் எது கிடைத்தாலும் சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். சாப்பிடுவதற்காக பிறந்தார்களா, பிறந்ததற்காக சாப்பிடுகிறார்களா என்று அவர்களுக்கே தெரியாது. இவர்கள் தூங்கும்போது இரவு பத்து மணியிலிருந்து காலை ஐந்து மணி வரை அறவை இயந்திரம் அரைத்து கொண்டே இருக்கும். தூங்கும் நேரத்தில் அறவை ஓயாது. பின் காலை எழுந்து எது கிடைத்தாலும் கோடவுனுக்குள் கொட்டுவது. இது என்ன ஃபேக்டரியா? உடலை கோவில் போல் பேணுதல், சிரத்தை எடுத்தல், உணவு வகை கட்டுப்பாடு அவசியம். நாம் வெற்றி வாழ்வு வாழ்வதற்காக உடல் ஒத்துழைக்க வேண்டும். வாழ்வு வந்தாலும் தாழ்வு வந்தாலும் உடலை கவனிக்க தவறக்கூடாது. உடல் வளரும் பருவம் இருபத்தி ஐந்து வருடம். சத்தான முறையான சாப்பாடு சாப்பிட வேண்டும். இருபத்தி ஐந்து முதல் ஐம்பது வயது வரை உணவு கட்டுப்பாடு அவசியம். ஐம்பது வயதுக்கு மேல் சாப்பாட்டை சற்று குறைப்பது அவசியம். சாப்பாடு வாழ்வதற்காக சாப்பிட வேண்டும். பழக்க வழக்கம் ஒன்று, இரண்டு வேளை காலை இரவு பல் துலக்குதல் அவசியம். இரண்டு, நகங்களை வாரம் ஒரு முறை வெட்டுதல். மூன்று, காலை மாலை கொஞ்சம் சூடான நீரில் குளித்தல். நான்கு, நம்மை நாமே விரும்ப கற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்து, வாழ்வு தாழ்வு இழப்பு வரும்போதெல்லாம் உடலை பேணுவது அவசியம். ஆறு, வருத்தங்களை உள்ளடக்காமல் இருத்தல். ஏழு, இறப்பு வரை சுறுசுறுப்பாக வேலை செய்வது, நம்மை பிஸியாக வைத்துக் கொள்வது. எட்டு, ஆரோக்கியமான உணவு சாப்பிடுதல் கட்டுப்பாட்டுடன். ஒன்பது, தன் வேலைகளை தானே செய்வது. பத்து, ஏதேனும் வியாதி வந்தால் மருத்துவரை அணுகி ஆவண செய்தல். பதினொன்று, எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ளலாம்.